இருக்கும். தோல்ல இப்படி தட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. இளந்தலைவர் பக்கத்துல இருந்து, அப்பா தோலை தட்டி விட சொன்னாருப்பா, தட்டி விடுங்கப்பா அப்படின்னாரு. தளபதி வாப்பா வா வா அப்படின்ட்டு இப்படி கையை பிடிச்சி இழுத்தாரு.
இன்றைக்கும் சாதி மத வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை எதிர்த்து போராட நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள். பெரியார் அந்த தடியை உங்களிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்.
அண்ணாவை பத்தி படிக்க ஆரம்பிச்சப்போ அண்ணாவை பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அப்படியே அண்ணாவும் பெரியாரும் வந்து ரொம்ப ஈடுபாடு அதிகமாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த காம்படிஷனுக்கு வந்தேன்.
என்றென்றும் பெரியார் ஏன் என்கிறீர்களே, ஒருவேளை பெரியார் இல்லாது போயிருந்தால், துணிந்து உண்மைகளை உலகுக்கு சொல்லாது போயிருந்தால், நூறாண்டுக்கு முன் வெல்லாது போயிருந்தால், இன்று இங்கு இப்படி நாம் நில்லாது போயிருப்போம்.
நான் ஃபர்ஸ்ட் உள்ள உடனே ஐயா நான் கரந்தை தமிழ்ச்சங்க மாணவனையா அப்படின்னு சொன்னேன். இது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தாங்க. அதுல தான் அந்த சிரிச்சிருக்க கிளிப்பு தான் வந்து எனக்காக உள்ள கிளிப்பை வந்து போட்டாங்க.
நாலு வர்ணம் கொண்டு வரா, அந்த நாலு வர்ணத்துக்கு கீழானவர்கள் பெண்கள் அப்படின்றான். எவன் இதையெல்லாம் படைத்தது சொல்லுவது என்று அதற்கு ஆயுதமாக அவர் எடுத்து காட்டியதுதான் பகுத்தறிவு. அதுல இருந்துதான் வருது சுயமரியாதை இயக்கம். நாடாளுமன்றத்திலே தமிழ்நாடிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுங்கள் என்று வாதிட்டார்கள். எல்லோரும் கேட்டார்கள், தமிழ்நாடு என்று பெயர் வாங்கி நீங்க என்னப்பா சந்தோஷத்தை அடைய போறீங்க அப்படின்னு. அறிஞர் அண்ணா கொஞ்சம் கூட சங்கடப்படாம சொன்னா அப்படி, கவுன்சில்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்பதை ராஜ்யசபான்னு மாற்றுறதுனாலையும், பார்லிமெண்ட்டை லோக்சபான்னு மாத்தியதுனாலையும், பிரசிடென்ட்டை ராஷ்டிரபதினு மாத்தியதுனாலும் நீங்க என்ன சந்தோஷத்தை அடைஞ்சீங்க? அதே சந்தோஷத்தை தான் நான் அடைய போறேன், தமிழ்நாடுன்னு பேர் கொடுங்க அப்படின்னு கேட்டார். தலைவர் தளபதியார் அவர்களே, நாங்கள் எல்லாரும் உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். இன்றைக்கும் சாதி மத வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை எதிர்த்து போராட நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள். பெரியார் அந்த தடியை உங்களிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். பாம்பு புத்திற்குள் இருந்து சனாதன பாம்பு எப்பொழுது வேண்டுமானாலும் தலை நீட்டலாம். அப்போதெல்லாம் பெரியார் தடி தேவைப்படும். அது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் அதை அடக்கி மீண்டும் புத்துக்குள் அனுப்புவீர்கள் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம். தலைவர் தளபதி அவர்களே, என் தோளை தட்டி வாழ்த்தினீர்கள். நான் இங்கு நிற்கிறேன். மீண்டும் ஒரு முறை எனது தோளை தட்டி வாழ்த்துங்கள். நான் இன்னும் உயர்கிறேன்.
மாநில அரசின் செயல்களுக்கு பேரளவு இடம் கொடுத்து மத்திய அரசு அதற்கு இணக்கமாக செயல்படுவதே மாநில சுயாட்சி என்னும் கோட்பாடு. மாநில சுயாட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழகத்திற்கும் அண்ணாவுக்குமான தொடர்பு நீண்டு நெடியது. மாநில சுயாட்சி என்றவுடன் நினைவுக்கு வரும் ஒரே பெயர் அண்ணா. இந்த சமுதாயத்தின் நலனுக்காக தனது வாழ்நாளில் இருபது லட்சம் கிலோமீட்டர்கள் பிரயாணம் செய்து பத்தாயிரத்தி முன்னூறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இருபத்தோராயிரத்து நானூறு மணி நேரங்கள் பேசி நவீன தமிழகத்திற்கு வித்திட்டவர் நம் பெரியார். ஏர்பிடித்த கைகளிலே எழுதுகோல் கொடுத்தவர், இருள் கொண்ட வாழ்விலே பகலாய் முளைத்தவர். ஒரு நிமிடம் இப்படி நினைத்து பார்க்கிறேன். என்றென்றும் பெரியார் ஏன் என்கிறீர்களே, ஒருவேளை பெரியார் இல்லாது போயிருந்தால், துணிந்து உண்மைகளை உலகுக்கு சொல்லாது போயிருந்தால், நூறாண்டுக்கு முன் வெல்லாது போயிருந்தால், இன்று இங்கு இப்படி நாம் நில்லாது போயிருப்போம்.
பெரியார் ஒரு சகாப்தம், உங்கள் பெருங்கூச்சலில் அடங்கிடாது. பெரியார் ஒரு தத்துவம், உங்கள் இழி மொழிகளில் முடங்கிடாது. பெரியார் ஒரு சித்தாந்தம், உங்கள் சாதி பார்க்கும் வெறும் கண்களுக்கு விளங்கிடாது. தன் சித்தாந்தம் வெற்றி பெற்றதை தன் கண் முன்னே கண்ட வரலாறு பெரியார் ஒருவருக்கு மட்டுமே உண்டு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் மக்களுக்கான திட்டங்களை வரையறுத்து பதினோரு மசோதாக்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றினால் அதை மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஆளுநர் என்ற ஒருவர் நிராகரிப்பது என்பது ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை ஒரு தனிநபரால் பறிக்க முடியும் என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நீங்கள் எத்துணை அர்ஜுனன்கள் வந்து சனாதன அம்பை காவி உடை அணிந்து கொண்டு எங்கள் கருப்பு சட்டையின் மீது எறிந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு கருவேல விதையை கூட உங்களால் விதைத்து விட்டு செல்ல முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தலைவர் தளபதி அவர்கள் இருக்கும் வரை இது நிகழவே நிகழாது. ஒன்றியத்திலிருந்து திணிக்கக்கூடிய சனாதன அதிகாரங்களை கேட்டு நடப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ராமனுடைய பிள்ளைகள் அல்ல. சுயமரியாதையை கற்றுக் கொடுத்து சுயமாக சிந்திக்க வைத்த ராமசாமியுடைய பிள்ளைகள். மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு சொல்வதை கேட்டுக்கொண்டு அமைதியாக நடக்கும் பொழுது உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு திமிரு என்று இந்த மாநிலத்தில் பிறந்தவர்களை கேள்வி கேட்கிறார்கள். மற்ற மாநிலங்களில் எல்லாம் சனாதனம் பேசக்கூடிய துணை முதல்வர் இருக்கிறார். எங்களுடைய மாநிலத்தில் மட்டும்தான் சமத்துவம் பேசக்கூடிய துணை முதல்வர் இருக்கிறார்.
திமுக இளைஞரணி சார்பில் தமிழ்நாடு அளவில் நடத்தப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு பேச்சு போட்டியில முதல் மூன்று இடங்கள்ல பரிசை பெற்றிருக்கக்கூடிய முத்தான பேச்சாளர்களை தான் இன்னைக்கு இன்றைய நேர்காணல சந்திக்க போறோம். வணக்கம் உங்க மூவருக்கும். முதல்ல மோகநிதியிலிருந்து
அப்பாவுக்கு வந்து தொடக்க காலத்துல இருந்தே திமுக, அதை விட கலைஞர் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எங்க தாத்தா உடைய காலத்துல வந்துட்டு தலைவர் கலைஞர் வந்து எங்களுடைய பக்கத்து ஊர்களுக்கு இந்த திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காகலாம் வரும்போது எல்லாம் வீ வீடு குடும்பத்தோட போய் பார்க்கிறதா இருக்கட்டும், அப்படி இருந்தே திமுக மேல தலைவர் கலைஞர் மேல மிகப்பெரிய ஈர்ப்பு. அதனாலேயே வந்துட்டு மோகநிதி அப்படின்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் என் தம்பிக்கும் குமரநிதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிதியில முடிகிற மாதிரி வைக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல.
தலைவர் தளபதியார் அவர்களே, நாங்கள் எல்லாரும் உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். இன்றைக்கும் சாதி மத வேறுபாடுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை எதிர்த்து போராட நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள். பெரியார் அந்த தடியை உங்களிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். பாம்பு புத்திற்குள் இருந்து சனாதன பாம்பு எப்பொழுது வேண்டுமானாலும் தலை நீட்டலாம். அப்போதெல்லாம் பெரியார் தடி தேவைப்படும். அது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் அதை அடக்கி மீண்டும் புத்துக்குள் அனுப்புவீர்கள் என்று நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
உங்ககிட்ட என்ன கேள்வினாக்கா, பெரியாரை பிடிக்காதுன்னு சொல்லி ஆரம்பிச்சவங்க இப்ப பெரியாருக்காக தடி எடுத்து சண்டை போடுறீங்களாமே அப்படின்னு அந்த வீடியோல சொல்லியிருந்தீங்க இல்லையா?
என்றென்றும் பெரியார் ஏன் என்கிறீர்களே, ஒருவேளை பெரியார் இல்லாது போயிருந்தால், துணிந்து உண்மைகளை உலகுக்கு சொல்லாது போயிருந்தால், நூறாண்டுக்கு முன் வெல்லாது போயிருந்தால், இன்று இங்கு இப்படி நாம் நில்லாது போயிருப்போம்.
என் பேர் சிவரஞ்சனி.